kanchi mahaan தன்னுடைய இளைய வயதில் ஒரு பாலசன்னியாசியாக பட்டத்திற்கு வருகின்றார். ஆரம்பத்தில் கும்பகோணசாமி என்று அழைக்கப்பட்டு கும்பகோணம் அழைத்துச் செல்லப்படுகின்றார். ஒரு காலை பொழுது ஒரு பெண்மணி மூதாட்டி பெரியவரை சேவிக்க வேண்டும் என்று வருகின்றார். வந்து சேவித்து விடுகின்றார். நித்திய அனுஷ்டானங்கள் முடிந்து சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பார்த்து அன்னம்பாளிப்பு முடிந்து அவரிடத்திலே விடைபெற்று செல்கின்ற போது ஒரு பழம் பிரசாதம் கல்கண்டு குங்குமத்தோடு ஒரு மறிக்கொழுந்தையும் கொடுக்கின்றார். நம்முடைய அருள் நேரத்தில் நாள்தோறும் ராமாயணம், பெரிய புராணம், பகவத்கீதை, ஞானமடர்களுடைய வாழ்க்கை வரலாறு, இந்த மண்ணுலகில் தோன்றிய மகான்களுடைய பிறப்பிடங்கள், பிருந்தாவனங்கள், அவருடைய அதிசயங்கள், அற்புதங்கள் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் அவ்வப்போது 68வது பீடாதிபதி குருமகா சன்னிதானம் இந்த மண்ணையும் மக்களையும் மகிழ்விப்பதற்காக காவி உடையில் தோன்றிய ஒரு கருணை தேவதை, கருணை மகான், கற்பூரம் போலவே தன்னை கரைத்து கொண்டு நம்மால் விளங்க முடியாத விஷயங்களை எல்லாம் தன்னுடைய ஞான வெடிகளால் இந்த மண்ணுக்கு உணர்த்திய காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய திருவடிகளை சிக்கன பற்றி அவருடைய பெருமைகள் பேசக்கூடிய இந்த புலர்காலை பொழுதில் சின்ன சின்ன செய்திகளை நாம் செவிமெடுக்க இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இயற்கை வளங்கள் கொஞ்சி விளையாடக்கூடிய ஒரு புண்ணிய இடம் முசிறி நாமக்கல் பகுதி. kanchi mahaan தன்னுடைய இளைய வயதில் ஒரு பாலசன்னியாசியாக பட்டத்திற்கு வருகின்றார். ஆரம்பத்தில் கும்பகோணசாமி என்று அழைக்கப்பட்டு கும்பகோணம் அழைத்துச் செல்லப்படுகின்றார். அவருடைய பெருமையை, ஞானத்தை உணர்ந்தவர்கள் எல்லோரும் வருகின்றார்கள். இளமை காலத்தில் இன்னும் நாம் நிறைய நிறைய கற்றுத்தர வேண்டும் என்று வேதத்தின் வித்தே, வேதத்தினுடைய உட்பொருளை, ஞானத்தை அறிவதற்கு மீண்டும் இந்த மண்ணுலகில் சாட்சாத் சந்திரமௌலீஸ்வரராக ஒரு மனித புனிதராக அவதாரம் எடுத்த இறை தூதர் என்றே சொல்லக்கூடிய சுவாமிகள் முசிறியிலிருந்து நாமக்கல் செல்லக்கூடிய மகேந்திரமங்கலம் நோக்கி வருகின்றார். தன்னுடைய பால்ய வயதில் ஒரு வைணவ பெரியவருடைய இல்லத்தின் மாடியில் இடமொதுக்கி தரப்படுகிறது. அங்கு இருக்கின்றார். இன்றைக்கு மகேந்திரமங்கலத்தின் அந்த புராதான மெயின் சாலை என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்களே, அதை கடந்த பிறகு ஆற்றங்கரை ஓரத்திலே ஒரு அற்புதமான ஆலயம் எழுப்பப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்தில் அது பன்னெடும் காலத்திற்கு முன்பு குடிலாக காலையில் ஆற்றங்கரையிலே குளித்துவிட்டு நித்திய அனுஷ்டானங்கள் முடித்து மண்ணிலே எழுதி எழுதி பால பாடம் பாஷ பாடம் படித்தவர் நம்முடைய மகா பெரிய சுவாமிகள். ஆரம்பத்தில் அவருக்கு குருமார்களாக இருந்து பாடம் சொல்லிக் கொடுத்தவர்கள் மண்ணிலே ஏதோ குழந்தையை எழுதி கொண்டு விளையாடி கொண்டு இருப்பதாக நினைத்து மறுநாள் புறப்படுவதாக அவர்கள் சொன்னபோது வேதத்தின் வித்தாக வேதத்தின் உட்பொருளை அறிந்த ஞானியாக இருந்த மகாபெரிய சுவாமிகள் மகேந்திர மங்களத்திலே இனி நடக்கப் போகக்கூடிய பாடத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் எடுத்து ஆற்றீசன் நீர் ஊற்று போல பெருக்கெடுத்த நயாகரா நீர்வீழ்ச்சி போல கொட்டியதை கேட்ட குருமார்கள் திருவடி சேவித்து இனி உங்களுக்கு சொல்வதற்கும் சொல்லித் தருவதற்கும் எங்களிடத்தில் வித்தியம் ஏதும் இல்லை என்று சொல்லி கையெடுத்து வணங்கி புறப்பட்ட செய்திகளையெல்லாம் செவி வழியாக நாம் கேட்டுத் தொல்கின்றோம். காரணம் நேர்த்தி, நேர்த்தி. நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் அந்த இடத்திற்கு செல்ல வேண்டும். இளையாத்தன்குடியும் ஓரிக்கையும் தேனம்பாக்கமும் கலவையும் கும்பகோணமும் அவருடைய இதயத்திற்கு இதமான இடங்கள்தான் என்றாலும் கூட, அண்மையிலே தமிழகத்தினுடைய தலைநகரம் சென்னையிலே நம்முடைய இந்த ஞான குருவாகிய மகாபெரியவரோடு ஒட்டி பிறந்த இல்லறத்திலே தோன்றிய சிவன் சாருக்கு அற்புதமாக மணிமண்டபம் கட்டப்பட்டு அங்கே சிவராமன், சூரியண்ணா போன்றவர்களுடைய அன்புக்கு பாத்திரமாகி நித்திய பூஜைகளோடு மிக நேர்த்தியாக அந்த ஏணிப்படி மாந்தருக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றம் தருவதற்கான ஒரு ஆலயமாக நங்கையிலே நங்கநல்லூரிலே வீற்றிருக்கின்றது. எதற்காக இதையெல்லாம் பதிவு செய்கின்றோம் என்றால், அந்த புத்தகங்களை படிக்க படிக்கத்தான் இந்த மண்ணுலகில் எவ்வளவு பெரிய ஆனந்தத்தை அவர்கள் விதைத்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்த முடிகிறது. ஒரு காலை பொழுது ஒரு பெண்மணி மூதாட்டி பெரியவரை சேவிக்க வேண்டும் என்று வருகின்றார். வந்து சேவித்து விடுகின்றார். நித்திய அனுஷ்டானங்கள் முடிந்து சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பார்த்து அன்னம்பாளிப்பு முடிந்து அவரிடத்திலே விடைபெற்று செல்கின்ற போது ஒரு பழம் பிரசாதம் கல்கண்டு குங்குமத்தோடு ஒரு மறிக்கொழுந்தையும் கொடுக்கின்றார். அந்த ஈச்சந்தட்டிலே இருந்த மறிக்கொழுந்து எதற்கு என்று நினைத்து அந்த வயதான மூதாட்டி மற்ற பிரசாதத்தை எடுத்து பையிலே வைத்து கொண்ட போது பெரியவர் புன்சிரிப்போடு மறிக்கொழுந்தையும் பத்திரப்படுத்திக் கொள் உதவும், மறிக்கொழுந்தையும் பத்திரப்படுத்திக் கொள் உதவும். கட் பண்ணா அடுத்த காட்சி. பெரியவரை பார்த்த மகிழ்ச்சியில், இது நடந்து ஒரு 70 ஆண்டுகளுக்கு முன்பு, பேருந்து பயணம், பர்சிலிருந்து பணத்தை எடுத்து கையிலே வைத்து கொண்ட அந்த கண்மணி வந்த அசதியினால் உறக்கம். கண்விழித்து பார்க்கின்றார். டிக்கெட் எடுப்பதற்கு ஒரே ஒரு 5 ரூபாய் நோட்டு மட்டும் பர்ஸை காணவில்லை. பரிதவிக்கின்றாள். எதிரிலே இருக்கக்கூடிய ஒருவரிடத்தில் அந்த பர்சு இருக்கிறது. இது தன்னுடையது என்று அவர் சொல்ல, அவர் தன்னுடையது என்று சொல்ல, பணத்தின் எண்ணிக்கை இருவரும் சரியாக சொல்ல, நடத்துனருக்கு போராட்டம். 50-60 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததை பதிவு செய்கின்றேன். பிறகு சட்டென இந்த பெண்ணுக்கு நினைவு வந்தது. நடத்துனரின் காதில் ஏதோ குசுகுசு என்று சொல்ல, ஒரு காவல் நிலையத்தில் வண்டி நிறுத்தப்பட்டு அவர் சொன்ன பொருள் இருக்கிறதா என்று பர்ஸை திறந்தால் பர்சுக்கு உரிய பெண்மணி சொன்ன மறிக்கொழுந்து இருந்திருக்கிறது. இதுவையும் வைத்துக்கொள், பயன்படும் என்று சொன்னாரே பெரியவர், அந்த மறிக்கொழுந்து உள்ளே இருப்போம், அப்படி இருந்தால் அது என் பர்ஸ் என்று சொன்னபோது விக்கித்து போனால் திருடியவள் மன்னிப்பு கேட்டபோது மன்னிப்பது மனித இயல்பு என்று விட்டுவிட்டு பின்னால் நடப்பதை முன்னாலே சொன்ன முக்கண் உணர்ந்த ஞானி பெரியவர் என்று அதிலே பதிவு செய்திருக்கிறார்கள். ஆதிசங்கரருடைய சொரூபியாக ராமானுஜரை, மத்துவரை, ராமகிருஷ்ண பரமஹம்சரை, விவேகானந்தரை, இந்த மண்ணுலகில் எத்தனை எத்தனை மகான்களை, ராகவேந்திர சுவாமிகள் போன்றவர்களை எல்லாம் நாம் இந்த மண்ணுலகில் ஆராதனை செய்து கொண்டாடுகின்றோமே, அதனுடைய காரணம் என்ன? மகான்கள் எங்கெல்லாம் துதிக்கப்படுகின்றார்களோ, வணங்கப்படுகிறார்களோ அந்த மண் செழிக்கும். அதற்கு ஓர் எடுத்துக்காட்டு, எப்பேற்பட்ட வித்து என்பதற்கு பெரியவர் ஒரு நாள் தன்னுடைய கணக்கப்பிள்ளையை அழைத்து கேட்கின்றார், வேத பாடசாலையின் வளர்ச்சிக்காக எல்லோரும் பணம் அனுப்புகின்றார்களே, அவர்களுக்கு பிரசாதம் அனுப்பி வைக்கிறீர்களா? நான் சொல்வது 50 ஆண்டுகளுக்கு முன்பு. மேலாளர் சொல்கின்றார், ஐயா 500 5000 அனுப்புபவர்களுக்கெல்லாம் பிரசாதம் முறையாக செய்கிறது. இந்த 50 100 என்று அனுப்புபவர்களுக்கு பிரசாதம் தயார் செய்து பையிலே போட்டு அனுப்புவதற்கு 5 ரூபாய் செலவாகிறது. அடுத்த வார்த்தை பெரியவர் சொன்னார், 500ம் 50,000ம் 5 லட்சமும் அனுப்புகின்றவர்கள் வசதியின் காரணமாக வேதத்தை வளர்க்க அனுப்புகின்றார்கள். 50 100 அனுப்புகின்றவர்கள் தங்களுடைய நித்திய பணிகளில் கிடைக்கக்கூடிய லாபத்தை, தங்களுடைய தேவைகளை குறைத்து கொண்டு வேதத்தை வளர்ப்பதற்கு, வேதத்தை வளர்ச்சி எடுப்பதற்கு தன்னை கரைத்து கொண்டு அனுப்புகின்றார்கள். அவர்கள்தான் முதலில் வணக்கத்துக்குரியவர்கள். அவர்கள் கேட்டால் கை நீட்டி பிச்சை எடுப்பதற்கு கூட நான் தயார். இந்த வேதத்தை இந்த மண்ணில் பரப்பக்கூடிய அந்த ஞான மலர்களுக்கு பிரசாதத்தை முறையாக அனுப்பி வையுங்கள் என்றாராம். எப்பேற்பட்ட சொல்! ஒரு துறவி, ஒரு சந்நியாசி, ஒரு மடாதிபதி எப்படி இந்த மண்ணுலகில் நடந்து வாழ்ந்து நற்செய்திகளை பின்பற்றி பிறருக்கு ஆனந்தம் தர வேண்டும் என்பதற்கு ஓர் எடுத்துக்காட்டு 68வது பீடாதிபதி நம்முடைய காஞ்சி மகா பெரிய சுவாமிகள். அவரை கொண்டாடுவோம், ஆனந்தம் பெறுவோம். மீண்டும் இது போன்ற சுவைமிகு செய்திகளோடு நாளை புலர்காலை பொழுதில் ஆனந்த ஆரம்பத்தில் எங்கள் குழுவினரோடு சந்திக்கின்றோம். ராம் ராம்.